அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திமுகவின் வட்டச் செயலாளர் தாம்பரம் சீனா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மக்களவையில் எம்பிக்கள்லாம் பதவி ஏற்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்லாம் சொல்லி பேசுகிறத நம்ம பார்க்க முடியுது. அவங்க பதவி ஏற்கும் பொழுது அவர் பேரை குறிப்பிடுறத ஒரு திமுகவினராக நீங்கள் இப்படி பார்க்குறீங்க?
பெருமையாக இருக்குது. ஏன்னா இப்போ இளைய தலைவர் அவர் அவங்க வந்து முன்மொழிகிறாங்க பெரியவங்கெல்லாம். அது எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து வழிமொழிகிறோம். எங்களுக்கு அடுத்த தலைவராக சின்னவர் தான் வரணுன்றது கழகத்தின் மூத்த முன்னோடிகள் அவங்க வந்து அதை முன்மொழிகிறாங்க. அதை நாங்கள்லாம் வந்து வழிமொழிஞ்சு வரவேற்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரியவங்களாம் வந்து அவரை வரவேற்கிறது எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வரணும்.
இப்போ திமுகனாலே வந்து குடும்ப அரசியல் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. இந்த நேரத்தில் வந்து முத்துவேல் கருணாநிதி வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க, மு க ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து இவர் பேரை வந்து உடனே குறிப்பிடுறதுங்கிறது வந்து, அது எம்பிக்கள் குறிப்பிடுறது வந்து இப்போ நிறைய பேர் வந்து அதை வேற மாதிரி விமர்சனங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அரசியலில் எதிர்கட்சிகள் எல்லாருமே அப்படி தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பாரம்பரியமாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திமுகவில் தலைவர் அவர் எப்படி வந்தாருன்றது தெரியும். அதுக்கு இப்போ இருக்கிற தலைவர் அவர் எப்படி வந்தாருன்னு தெரியும். வரப்போகிற தலைவர் இளைஞர்களுக்கு இப்போ வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிற தலைவர் நல்ல வழியில் கொண்டு போயிட்டுருக்காரு. திமுக குடும்ப அரசியல்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த குடும்பம் எந்த குடும்பத்துலேருந்து எந்த கட்சியில் யார் வரல, எல்லா கட்சியிலையும் எல்லா குடும்பத்துலேருந்தும் வராங்க. திமுக மட்டும் பர்டிகுலராக நீங்கள் வந்து குடும்ப கட்சின்னு சொல்கிறது வந்து சொல்கிறவங்க அதை வந்து திரும்பி பார்க்கணும். நம்ம குடும்பத்துலேருந்து யார் வரல, ஒருத்தர் ஒரு கட்சி யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்கிறவங்க திரும்பி பார்க்கட்டும், நம்ம குடும்பத்துலேருந்து யார் வரலன்ட்டு. அதனால் எல்லாருமே வந்து வராங்க. தகுதியாக இருக்கிறவங்க வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க. தகுதி இல்லாதவங்கள மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க. இளையவரை சின்னவரை வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்களா இல்லையான்றதை போக போக பொறுத்து வந்து பாருங்கள்.
இப்போ சமீபத்தில் கூட கள்ளக்குறிச்சிக்கு அவர் நிவாரணத் தொகை கொடுக்க வரும்பொழுது அவர் குறித்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இப்போ எதிர்கட்சிகள்லாம் வந்து திமுகவை நோக்கி நிறையா இந்த கள்ளக்குறிச்சி இந்த விஷச்சாராயம் குறித்து இவ்வளோ அறுபதுக்கும் மேலே வந்து இறந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள்லாம் ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு ஒரு வீழ்ச்சியாக பார்க்குறீங்களா நீங்கள்?
வீழ்ச்சியாக பார்க்க முடியல. இப்போ வந்து அந்த சோகமான ஒரு நிகழ்வு தான் அது. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து சட்டப்படி என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்திருக்காரு. துரிதமாக வந்து அரசு அதிகாரி தவறு செய்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. தவறு செஞ்சவங்களை கைது பண்ணியிருக்காங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு க அரசாங்கம் சார்பில் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ, என்னென்ன உதவி பண்ண முடியுமோ, அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ எல்லாமே வந்து சீக்கிரமாக உடனடியாக அது வந்து சின்ன ஒரு உதயநிதியை வச்சு உடனே அமைச்சு அங்கே போய் பார்த்து கிட்டே இருந்து என்னென்ன பண்ணணுமோ சட்டப்படி எல்லா நடவடிக்கையும் உதவியும் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே எதிர்கட்சிங்க வந்து சில பேர் வந்து அதான் எதிர்கட்சினாலே எல்லாமே நல்லது பண்ணாலும் கட்டு திட்டுவாங்க, பண்ணலனாலும் திட்டுவாங்க. அது
அதான் இந்த விவகாரத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முதல்வர் வந்து பதவி விலகணும் அப்படின்லாம் கூட ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த இந்த விஷயத்துக்காக முதல்வர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் முதலமைச்சராக இருக்கும்போது பொள்ளாச்சியில் கூட அந்த பாலியல் இதெல்லாம் நடந்தது. அவர் பதவி விலகினாரான்னு தெரில. இது வந்து இப்போ சட்டப்படி எல்லா நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க. பதவி விலகணுன்றது அவருடைய கருத்து, மக்களோட கருத்து இல்லை. இப்போ அதுக்கு சாட்சியாக வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் சொல்லும், நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இப்போது அரசாங்கம் மேலே வந்து மக்களுக்கு இருக்கா இல்லையான்றதை விக்கிரவாண்டி தேர்தல் கண்டிப்பாக சொல்லும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ மக்களவையிலேருந்து இப்போ எம்எல்ஏக்கள் எல்லாம் அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த சஸ்பென்ஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ உள்ளேருந்து நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கலாம். இப்போ வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ போராட்டம் பண்ணுறதோ என்ன விளைவு தரும்னு பார்க்குறீங்க?
ஒன்றும் தெரியாதுங்க. அவங்க ஆக்கப்பூர்வமாக உள்ளே இருந்து கேட்க வேண்டிய கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி கேட்க முடியாத ஒரு காரணத்தினால, முடியாத ஒரு சூழ்நிலையில் வெளியில் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறாங்க.
முடியாதுன்னா எப்படி அவங்களால?
அவங்களால இயலாமை முடியல, என்ன என்ன கேட்கணும்னு தெரியல. கேட்டால் எங்கள் தலைவரும் முதலமைச்சரும் பக்கத்தில் பக்கத்தில் அதுக்கு பதில் வச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன கேட்க போகிறோமோ அதுக்கு உண்டான பதில் வச்சுருப்பாங்க. நான் கேட்டாலும் நமக்கு தான் அது அசிங்கமாக படும்ன்ட்டு அதை மறைக்கிறதுக்காக சரி ஒரு போராட்டம் நடத்தணும், இது வெளியில் தெரியணுன்றது ஒரு பப்ளிசிட்டிக்காக அதை வந்து வெளியில் வந்து அந்த ஒரு வெளிநடப்பு பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இப்போ வெளியே வந்து ஆளுநரை சந்தித்து சிபிஐக்கு நீங்கள் இந்த வழக்கை வந்து மாற்றுங்க அப்படின்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க.
அது எதிர்கட்சி எப்பவுமே அப்படி தாங்க பண்ணோம். இப்போ வேறு
இல்லை, ஆளுநரை சந்திக்கிறதுங்கிறது ஒரு அரசியலாக பார்க்கப்படுது.
ஆளுநர் வந்து எதிர்கட்சி பார்த்து கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க. ஆளுநர் என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
இப்போ இந்த ஒரு கள்ள கள்ளக்குறிச்சி விவகாரத்தை வந்து அதிமுகவினர் கையில் எடுத்து ஒரு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாமா இதை?
கண்டிப்பாக எதிர்கட்சி எடுத்து பண்ணணும் தானே அரசியல்.
இல்லை, இப்போ அவங்க கூட வந்து தேமுதிக, பாஜக இந்த மாதிரி மற்ற கட்சியினரும் வந்து கூடி பா போராட்டம் ஆர்ப்பாட்டத்தெல்லாம் கலந்துக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ பாஜகவும் சைடில் ஒரு ஒரு சைடு ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ அவங்களுக்கு வந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம். திமுக வந்து ஜெயிச்சிடுச்சு. இப்போ திமுக மேலே ஏதாவது குறை சொல்லணும் அந்த இந்த ஒரு நிகழ்வை வந்து பயன்படுத்தி அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. மற்றபடி இதில் வந்து ஒரு இதுவாக தெரியல எனக்கு.
இப்போ இந்த விஷயம் வந்து கள்ளக்குறிச்சியில், அதாவது இந்த கள்ளக்குறிச்சி விவ- விவகாரம் வந்து அஹ், விக்கிரவாண்டி தேர்தலை வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பார்க்கப்படுது. இப்போ திமுகவுக்கு வந்து இது ஒரு சரிவை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக கிடையாது. பார்க்க தானே போகிறோம். கண்டிப்பாக இருக்காது. அந்த இப்போ முதலமைச்சர் வந்து என்னென்ன நடவடிக்கைலாம் எடுத்துருக்குறாங்கிறது மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு இது கிடையாது. சும்மா நம்ம போகிற போக்கில் வந்து இது தப்பு, இது ரைட்டு யோசனை பண்ணுறாங்க. படித்தவங்க இருக்கிறாங்க, யோசனை பண்ணுறாங்க, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒரு கவர்மெண்ட்டு என்ன பண்ணணும், ஒரு ஒரு தவறு நடந்துடுச்சு, அடுத்தது அந்த கவர்மெண்ட்டு என்ன பண்ணணுன்றது அந்த கவர்மெண்ட் நடந்துக்கிற விதத்தை சில பேர் கண் நல்லா பார்த்துட்டே இருக்காங்க. இப்போது அந்த விதத்தில் பார்த்தா கண்டிப்பாக சரிவு இருக்காது. நல்ல ஒரு இதில் தான் வெற்றி பெறுவாங்க.
மக்கள் வந்து தெளிவாக தான் இருப்பாங்க. இப்போ
கண்டிப்பாக தெளிவாக இருக்கிறது தான் நாற்பதுக்கு நாற்பது. நிஜமாகவே இப்போ தலைவர் கலைஞர் இருக்கும்போது நாற்பது நாற்பது, அதுக்கு இப்போ நடுவில் எவ்வளவோ சரிவு, எவ்வளோ ஏற்றம், எவ்வளோ தாழ்வு, எவ்வளவோ இருந்தது. இப்போ அதை தளபதி நான் நிமிர்த்தி அதை நாற்பது நாற்பது கொண்டு வந்திருக்காரு. மக்களோட முழு ஆதரவும் இருக்குது. அதில் வந்து இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ கள்ளக்குறிச்சியில் அது எதிரொலிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. நல்ல ஒரு ரிசல்ட் வரும் பாருங்கள்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அஹ், ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னொரு கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக அங்கே பேசப்படுது. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இப்போ தானே நடந்து முடிஞ்சது, அதே தான். இப்போ ச பாராளுமன்ற எலெக்ஷன் நடந்ததுங்க, அதே தான். அதில் ஒரு மாற்றம்லாம் வராது. அதோட அதிகமாக தான் வந்து திமுக வாக்கு விழும். என்ன பாருங்கள், அதோட அதிகமாக தான் திமுக.
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு வந்து இப்போ இந்த இடைத்தேர்தல்லாம் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை கூட இருக்கு.
ஆளுங்கட்சியில் அவர் எங்கள் தளபதி, எங்கள் முதலமைச்சர் வந்து அந்த அளவுக்கு நல்ல திட்டத்தை வந்து கொண்டு போயிருக்காரு. இல்லைன்னா சும்மா நாற்பது நாற்பது கிடைச்சிடாத. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ கூட்டணி, எத்தனையோ கட்சி, எத்தனையோ இது மத்திய அரசுலேருந்து எவ்வளவோ இது எல்லாத்தையுமே இது வந்து மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களின்னு தெளிவாக இருக்காங்க. அதில் எந்த ஒரு ஒரு மாற்றமும் கிடையாது.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை வந்து புறக்கணிச்சது அப்படின்னு பார்த்தா இப்போ அதிமுக புறக்கணிச்சிருக்கிறாங்க. இப்போ அதிமுகவின் ஓட்டு அப்படிங்கிறது வந்து ஆஹ், பாமக பக்கம் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
ம் அதிமுக அதிமுககாரங்களே வந்து என்ன இப்படி பண்ணிட்டாங்களே. இப்போ பாமகவுக்கு போடுறதுக்கு ரொம்ப பேருக்கு விருப்பம் இல்லை பாமகக்காரங்களே. ஏன்னா bjp கூட்டணி வச்சதுலேருந்து பாமக பேருங்க ரொம்ப பேரே வந்து திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இப்போ இப்போ அதிமுக போட்டியிடலை, பாமகவுக்கு ஓட்டு இந்த இந்த ஓட்டு அங்கே விழுமான்ட்டு விழாது. கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒன்றும் போட மாட்டாங்க, போட்டால் திமுகவுக்கு தான் போடுவாங்க.
இப்போ வெற்றி வாய்ப்புங்கிறது திமுகவுக்கு தான் இருக்கு.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு.
மக்களவைக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது எம்பிக்கள் திமுக கூட்டணி எம்பிக்கள்னு சொல்லி போகிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி எம்பிக்களாக தான் அங்கே இருப்பாங்க. கடந்த முறையை விட இந்த முறை அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், இந்த எம்பிக்களுடைய செயல்முறைகள் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
modi க்கு ஒரு பேக். ஏன்னா போன வாட்டி வந்து எதிர்கட்சியே கிடையாது, அவங்களே ராஜா அவங்களே மந்திரி, அவங்க நினச்சது தான், யார்கிட்டையும் கேட்கறது கிடையாது. அசுர பலத்தாக இருந்தாங்க, அதனால யாரையும் மதிக்கிறது கிடையாது. இப்போ அப்படி இல்லை நிலைமை. கடிவாளம் இருக்குது, ஆப்போசிட் இந்தியா டீம் அது பெருசாக இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தஞ்சோ அது அது இருக்குது எதிர்கட்சியாக. இனிமேல் இப்போ எதிர்கட்சி தலைவர் இருக்கார் ராகுல் காந்தி, அவரை கேட்காம அவரை கன்சல்ட் பண்ணாமல் ஹைகோர்ட் ஜட்ஜோ இல்லை சிபிஐ டைரக்டரோ இல்லை மற்ற ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு வந்து அவரை கேட்காமையோ இல்லை அவர் கலந்துக்க ஆலோசிக்காமலோ பண்ண முடியாது.
ராகுல் காந்தி இருக்கிறார்.
அந்த கடிவாளம் இருக்குது. ரெண்டாவது அது மே இது கிடையாது, மெஜாரிட்டியாக கிடையாது. இது bjp அவங்களும் வந்து கூட்டணி கட்சிக்காரங்களாம் கேட்டுட்டு கொண்டுட்டு தான் பண்ணணும். அதனால் வந்து இந்த வாட்டி வந்து போன மாட்டி மாதிரி அராஜகங்கள்லாம் அவங்களால பண்ண முடியாது. எதாக இருந்தாலும் எல்லோரும் கேட்டு இதுதான் பண்ண முடியும். அதனால் அவங்க வந்து இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நிதானமாக தான் எல்லாமே பண்ணணும், பண்ணுவாங்க.
கட கடந்த காலங்களில் வந்து இப்போ பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல, பாரபட்சம் பார்க்குது, அந்த மாதிரியான செய்திகள்லாம் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் வந்து இருக்கிறாரு.
உண்மைதான்.
ராகுல் காந்தி அவர்களும் இப்போ MK STALIN அவர்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் அவனுக்கு ஒரு உறவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறத பார்க்குறோம்.
சகோதர சகோதர உறவாக அதிகமாக இருக்குது. ரெண்டு பேருமே வந்து ராகுல் காந்திக்கு வந்து தலைவரோட முழு ஆதரவும் முது முழு இதுவும் வந்து இருக்குது. நல்லா ரெண்டு பேருக்கும் உள்ள பாண்டிங் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் போயிட்டு இருக்குது. அதனால் தமிழ்நாட்டுக்காக ராகுல் காந்தி குரல் கொடுப்பார், அதிகமாக கொடுப்பாருன்ட்டு நாங்கள் நம்புகிறோம்.
தமிழ்நாட்டில் பாஜகவினர் வந்து நாற்பது நாற்பது நாங்கள் ஜெயிச்சிருவோங்கிற அளவுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் ஒரு இடத்துல கூட இப்போ அவங்க ஜெயிக்கலை அப்படிங்கிறத பார்த்தா கடைசி நேரம் வரைக்கும் கூட இங்கே நிறைய இழுபறிகள்லாம் பண்ணிச்சு, ஒரு லட்சம் ஓட்டு காணோம் அப்படின்லாம் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ தமிழ்நாட்டுக்கு கடந்த காலத்திலே வந்து ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற பேச்சு இருக்குது. இதுக்கப்புறம் இப்போ எதிர்கட்சி தலைவராக ஒரு குரல் கொடுத்தாலும் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்ப முடியுமா?
கண்டிப்பாக தலைவர் அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒரு பா பார்லிமெண்ட் கேண்டிடேட்லாம் இப்போ அமைச்சிருக்காரு. ரெண்டாவது எதிர்கட்சியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து இந்த வாட்டி வந்து போன வாட்டி மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி வந்து அழுத்தம் அதிகமாக கொடுப்பாங்க. வேறு வழியே இல்லை. modi வந்து போன வாட்டி மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக அவர் வந்து எல்லாத்துக்குமே அடங்கி பிரதமர் என்ன பண்ணணுமோ, ஒரு ஸ்டேட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ண வைப்பாங்க நம்ம தமிழக எம்பிக்கு.
ஆனால் வந்து இப்போ கடந்த முறை இருந்த அதே அமைச்சர்கள் தான் இருக்கிறாங்க, அதே சபாநாயகர் தான் இருக்கிறாரு, அதே அரசாங்கம் தான் தொடரும், இது வந்து ஒரு கண்டினியூட்டி மாதிரின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
அதே மெஜாரிட்டி இல்லையே, அதே அமைச்சர் இருக்காங்க, அதே பிரதமர் இருக்கார், அதே உள்துறை இருக்கார், ஆனால் அதே மெஜாரிட்டி இல்லையே, எதிர்கட்சி இருக்குங்களே, அதுக்கு பயந்து தான் ஆகணும். சட்டம் எல்லாருக்கும் இது தானே.
போன வாட்டி மாதிரி மெஜாரிட்டி இருந்தால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து யோசனை பண்ணணும், கண்டிப்பாக கிடைக்காதுன்னு சொல்லலாம். இந்த வாட்டி அப்படி சொல்லலாம் முடியாது. கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு என்ன உரிமை வேணுமோ அதை கண்டிப்பாக நம்ம தமிழக எம்பிங்க எல்லாமே சேர்ந்து தளபதியுடைய வழி நடத்துகிறபடி கண்டிப்பாக அந்த போராட்டம் பண்ணி அதை வாங்குவாங்க. அந்த நம்பிக்கை தமிழக தமிழக மக்களுக்கும் இருக்குது, தமிழக எம்பிக்களுக்கும் அந்த இது இருக்குது.
இந்த மக்களவை தொடங்குனதுலேருந்தே வந்து எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப வலுவாக நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து குரல் கொடுக்கறத பார்க்குறோம். மணிப்பூர் குறித்துலாம் கூட இன்னைக்கு கூட பேசுகிறாங்க. இப்போ இந்த வலுவான இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இந்த இந்த அஞ்சு வருஷத்தில் இந்த நீட்டை வந்து விலக்கு கொடுப்பாங்கன்ட்டு நம்புகிறோம். ஏன்னா எதிர்கட்சியோட போராட்டம் அந்த அளவுக்கு இருக்கும்ன்றத ஒரு துளி கூட நமக்கு சந்தேகமே இருக்காது. போன வாட்டி மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு எம்பியும் அழுத்தம் கொடுத்து எந்தெந்த மாநிலத்துக்கு தேவையோ அந்தந்த மாநிலத்துக்கு வச்சுக்கலான்ற ஒரு இது நிலையை கொண்டு வந்துடுவாங்கன்ட்டு நம்பிக்கை இருக்குது.
சாதி வாரி கணக்கெடுப்பு இப்போ இங்கே சட்ட சட்டப்பேரவையில் வந்து அது ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் மத்திய அரசு தான் அதுக்கு எடுக்க முடியும், மத்திய அரசால் தான் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக அது மத்திய அரசு தான் அந்த அந்த நடவடிக்கை மத்திய அரசு தான் எடுக்கணும். மாநில அரசு கொண்டு வர முடியாது அது.
இப்போ இங்கே பாமக அதுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஜா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அது குறித்துலாம்.
கரெக்டு. அதை இவர் தானே கூட்டணியில் இருக்கார், அவர் தானே சொல்லணும். அவர் சொல்லுவாரான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சார் பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.